வணக்கம், welcome to life horoscope. இந்த பதிவில் கைரேகை ஜோதிடம் இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ சொல்லக்கூடிய ரேகைகள் சொல்லக்கூடிய அமைப்பும் மேடுகள் சொல்லக்கூடிய அமைப்பும் சூரிய மேடு, புதன் மேடு. உங்கள் கைரேகைகளை என்ன மாதிரி பொசிஷனில் இருந்தால் உங்களோட வாழ்க்கை தரம் சொல்லக்கூடியது மேன்மை பெறும். இதுதான் இந்த பதிவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக பெண்கள் வந்து இடதுகையை பாருங்கள், ஆண்கள் வந்து வலதுகையை பாருங்கள். வலது இடதுகை 40 வயதுக்கு பிறகு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இரண்டு கைரேகையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிறது ரொம்ப யோகம். அந்த அமைப்படி பார்க்கும்போது இந்த சார்ட்டை பாருங்கள். சூரிய மேட்டில் உங்களுக்கு வந்து மேடுகள் சொல்லக்கூடிய அமைப்பு அதிகப்படியாக உப்பலாகவும் இருக்கக்கூடாது, அதிகப்படியாக பள்ளமாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மத்தியமான அளவில் உங்களுக்கு வந்து சூரிய மேடு இருந்துட்டாலே உங்களுக்கு வந்து சொசைட்டியில் ஒரு மதிக்கத்தக்க இடத்துல நீங்கள் வந்து பயணிப்பீங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ப்ளஸ் வந்து அரசாங்கம் மூலியமாகவும் சரி, அதே மாதிரி பொலிட்டிக்கல் நட்பு வட்டாரம் சொல்லக்கூடிய அமைப்பிலும் சரி, அவங்களோட கனெக்டிவிட்டியும் உங்களுக்கு வந்து தொடரும். குடும்ப உறுப்பினர்கள் சொல்லக்கூடியவங்க உங்களோட கண்ட்ரோலில் உங்களோட கட்டுக்கோப்புகளை இருக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி உங்களோட ஆதிக்கம் அவங்களுக்கு செயல்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த சூரிய மேடு நல்லபடியாக இருந்தால் தான் தந்தை ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தந்தையோட ஆயுளும் உங்களுக்கு தீர்க்கமாக இருக்கும் சொல்லக்கூடிய நிலை. அப்போ அந்த சூரிய மேடு அந்தளவுக்கு சிறப்பாக இல்லைன்னா தந்தை சொல்லக்கூடியவங்க உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தந்தையாக செயல்பட மாட்டாங்க. அதேமாதிரி உங்களுக்கு பொலிட்டிக்கல் நட்பு வட்டாங்க அதிகாரம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையாது. நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த சூரிய மேட்டில் இந்த மாதிரி ஃபிஷ்குறி அமைப்பு இருக்கும். நீங்கள் நிறைய பேர் கைரேகையில் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஃபிஷ்குறி அமைப்பு இருக்கக்கூடிய நபர்கள் அரசாங்க ஜாபில் இருக்கக்கூடிய அமைப்பு, அரசாங்க ஊழியராக வேலை செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி கொண்டு வரும். இல்லை சனீஸ்வரன் மேடும் குரு மேடும் சிறப்பாக இருந்ததுனால இவங்க பெரிய அளவில் அரசாங்க வேலையில் ஒரு பெரிய ஒரு கேட்டகரியில் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் ஹையர் ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இவங்களோட பயணங்கள் சொல்லக்கூடியது தொடருது. அதே மாதிரி பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் இவங்க வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அதுக்கு பொலிட்டிக்கல் சார்ந்த விஷயங்களும் சனீஸ்வரன் மேடும் செவ்வாய் மேடும் சிறப்பாக இருக்கணும். அப்போ இந்த மேடுகள்லாம் சிறப்பாக இருந்ததுன்னா இவங்க வந்து கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரி அந்தந்த கேட்டகரி ஏற்ற மாதிரி சில மேடுகள்லாம் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சொல்லக்கூடிய அமைப்பு. இதில் முக்கியமாக சூரிய விரலும் நல்லா இருக்கணும். அப்போது இந்த மேடுகள் நல்லா இருந்து அந்த மேடுகளை ஃபிஷ்குறி அமைப்பு இருந்தால் இந்த மாதிரி ஒரு தொடர்புகள் இவங்களுக்கு ஏற்படும். நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். சூரிய மேட்டில் மேடு நல்லா இருந்து அந்த மேட்டில் சிங்கிள் ரேகையாக மேல் நோக்கின கோடுகளாக பயணிச்சு அதோட கண்டினியூஷன் சொல்லக்கூடிய சூரிய விரலை நோக்கிற மாதிரி மேல் நோக்கின கோடுகளாக பயணிச்சுன்னா இவங்க வந்து சர்வீஸ் ஓரியண்டாக பயணிப்பாங்க. முக்கியமாக அரசியலில் பெரிய அளவில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். மக்கள் தொடர்பு பணி செய்யக்கூடிய அமைப்பு. ஏன்னா நட்பு வட்டாரங்களும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. இது தவிர்த்து கவர்மெண்ட் ஜாப்லேயும் ஐஏஎஸ், ஐபிஎஸ், கலெக்டர் இந்த மாதிரி ஒரு துறையில் பயணிக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் குருமேடு, சனீஸ்வரன் மேடு, அதே மாதிரி செவ்வாய் மேடு, சூரிய மேடு, இந்த மேடுகள்லாம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன்லேருந்து இந்த விதி ரேகை சிறப்பாக இருந்ததுன்னா இவங்க ஆளுமை தன்மை உடைய மனிதர்கள் சொல்லக்கூடிய அமைப்பு தான் இவங்களோட அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அப்போ இந்த மாதிரி ஒரு சிங்கிள் ரேகை இருந்து அதே ரேகை சூரிய விரலை நோக்கிற மாதிரி பயணிச்சு அந்த சூரிய விரலும் குரு விரலை விட டாமினேட் பண்ணக்கூடிய உயரமாக இருந்ததுன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு பெனிஃபிட் தரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். நெக்ஸ்ட்டு புதன் மேடு. இந்த புதன் மேடு சொல்லக்கூடிய அமைப்பு தாய் மாமா உறவு முறை என்ன மாதிரி ஒரு பொசிஷனில் உங்களுக்கு இருக்கும், அவங்களால நம்மளுக்கு ஆதாயம் கிடைக்குமா? அதேமாதிரி கல்வி ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு எஜுகேஷன் நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்குது. அப்போது இந்த புதன் சொல்லக்கூடியவங்க நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த புதன் மேடு நல்லா இருந்தால் தான் நீங்கள் வந்து அஸ்ட்ராலஜி கேட்டகரியில் கூட நீங்கள் வந்து மூவ் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அப்போது நல்ல ஒரு வெல்த்தியான அமைப்பில் புதன் மேடு தரைக்கோடுகள் இல்லாமல் சமமான நிலையில இருந்து பள்ளமாகவும் இல்லாமல் அதிக உப்பலாகவும் இல்லாமல் கரு மச்சங்கள் இல்லாமல் இருந்ததுன்னா இந்த புதன் மேடு ரொம்ப சிறப்பாக இருக்குது சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இந்த புதன் மேடு நல்லா இருந்தால் தான் நகைச்சுவை தன்மை அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அதே நிலைப்படி பார்க்கும்போது இந்த சினி ஃபீல்டெலாம் இந்த டைரக்டர், எழுத்தாளர் சொல்லக்கூடிய அமைப்பு, காமெடி ஆக்டர் சொல்லக்கூடிய அமைப்பு, இவங்களுக்குலாம் இந்த புதன் மேடு ரொம்பவே சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த புதன் மேட்டில் இந்த மாதிரி 3 கோடுகள் 4 கோடுகள்ன்ற மாதிரி கோடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இவங்க வந்து ட்ராவலிங் பண்ணுவாங்க. ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல மாறக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ பிரயாணம் பண்ணக்கூடிய அமைப்பில் இவங்களுக்கு அது மூலிமா கேரியர்லேயும் சரி, ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயம் சரி, ஒரு வளர்ச்சியில் பெறுவாங்க. இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வெளிநாடு வெளி மாநிலம்ன்ற மாதிரி பயணிச்சுட்டே இருப்பாங்க சொல்கிறப்ப ஒரு லொக்கேஷனில் ஒரே இடத்துல பயணிக்கக்கூடிய நிலைன்ற மாதிரி ஏற்படாது. இதில் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க பார்க்கும்போதும் இந்த டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடக்கூடிய அமைப்பில் ஒரு 2 இயர்ஸுக்கு, 1.5 இயர்ஸ்க்கு, 3 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் இவங்க வந்து மாறக்கூடிய பொசிஷன்ன்ற மாதிரி இவங்களுக்கு ஏற்படும். அப்போ இந்த புதன் மேட்டில் 3 கோடுகள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கும். அதே அமைப்பில் உங்களுக்கு வந்து கீழ் செவ்வாய் மேடுக்கும் சுக்கிர மேடுக்கும் இடையிலேருந்து இந்த மாதிரி ஒரு கோடு வந்தாலும் சரி, 2 கோடு வந்தாலும் சரி, மனைவியால் இவருக்கு யோகம் சொல்லக்கூடிய அமைப்பில் கொண்டு வரும். அப்போ மனைவி பேரில் முன்னிட்டு பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள், ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள் ஈடுபடலாம். அதேமாதிரி மனைவியோட கைரேகையில் இருந்ததுன்னா அவங்க வந்து கணவரை முன்னிறுத்தி செய்யக்கூடிய மாதிரி கணவரால் அவங்களுக்கு சொத்து சுகங்கள் இவங்களுக்கு சேரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். ஆக மொத்தத்தில் புதன் மேட்டில் இந்த 3 கோடுகள் இருக்குதும். அதேமாதிரி கீழ் செவ்வாய் மேட்டுக்கும் சுக்கிர மேட்டுக்கும் இடையிலேருந்து உங்களுக்கு புதன் மேடை நோக்கிற மாதிரி 2 கோடுகள் வருதும் ஒரு குடுப்பனை. நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். சனி மேடு உங்களுக்கு கெட்டு போயிருந்து புதன் மேடும் அந்தளவுக்கு சிறப்பாக இல்லைன்னா இவங்களுக்கு வந்து பார்க்கும்போது எஜுகேஷன் சார்ந்த விஷயங்களில் பெரிய அளவில் இவங்க வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. அதே இல்லை இவங்களுக்கு இந்த புதன் ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு அழுத்தமான குறியீடுகளாக இருந்ததுன்னா உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகளை காட்டும். புதன் மேடு சொல்லக்கூடிய அமைப்பு நோக்கின மாதிரி அந்த ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு மெலிதான அமைப்பில் வரணும். பெரிய அளவில் அழுத்தமான குறியீடுகள் வரக்கூடாது. ரொம்ப அழுத்தமான குறியீடு இருந்ததுன்னா ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் ஒரு குறைபாடுகள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் எப்பவுமே ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டே கொண்டு போகணும்.
இது தவிர்த்து இவங்களுக்கு வந்து இந்த புதன் ரேகையில் இந்த மாதிரி ஒரு பெருக்கலுக்குரிய அமைப்பு இதெல்லாம் வந்ததுன்னா அந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது இவங்க ட்ரீட்மெண்ட் என்ற மாதிரி பயணிக்க வேண்டிய சுச்சுவேஷன், அது மூலிமா பண விரயங்களும் ஏற்படும். அப்போ அது அந்த காலப்பீரியெல்லாம் ஏஜ் மெஷர் பண்ணி பார்க்கும்போது சொல்லக்கூடிய அமைப்பு. அதுமாதிரி கருமச்சங்கள் இருக்கட்டும் அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது சொல்லக்கூடிய அமைப்பு. ஆக மொத்தத்தில் இந்த புதன் ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்ப அழுத்தமாக வரக்கூடாது சொல்லக்கூடிய அமைப்பு. அழுத்தமாக வந்து இந்த பெருக்கலுக்குரியும் கருமச்சங்கள் இருக்கிறதும் ரொம்ப சிறப்புன்ற மாதிரி சொல்ல முடியாது. அது ஒரு கெடுபலன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. சரி, இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் தெரிவிங்க. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.